இன்றைய ஜோதிட தகவல். இன்றைய ஜோதிட தகவலில் பிரதானமாக புஷ்பங்கள் அப்படின்னு பேர். இந்த புஷ்பங்கள் வந்து எதற்காக அப்படின்னு கேட்போம். சார் புஷ்பங்களெல்லாம் எதற்காக, இதெல்லாம் என்ன சார் ஒரு கேள்வி அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி கடவுள் மேலே பக்தியை காட்டிலையும் தீவிரவாதம் பெருகி போச்சு. என்ன இவர் குற்றம் சொல்கிறான்னு நினைக்கலாம். பக்தி வேற, தீவிரவாதம் வேற. பக்தி ஒன்னுள் இருக்கிறேன், ஒன்றா இருப்பேன், உன் சரணாகதியாக இருப்பேன்னு சொல்கிறது பக்தி, வணங்கலாம். உனக்கு எதை வேணால் செய்வேன், எப்படி வேணாலும் செய்வேன், ஆனால் நீ ஏற்றுக்கணும்னு சொல்கிறது தீவிரவாதம். அது தீவிரவாதம் ஆகாது. என்ன பக்தி தீவிரவாதம் கண்டுட்டீங்க அப்படின்னா, கடவுள் வந்து மலர்களை படைச்சான், புஷ்பம், அது வாசனை புஷ்பம், வாசனையற்ற காட்டு புஷ்பம் ரெண்டு படைச்சான். அழகுக்காக மட்டும் புஷ்பம் போடுவது அல்ல, தன்னை அனுசரணை கொண்டு போவது, தன்னை கடவுள் நினைத்தி கொண்டே இருப்பது, அதே போல் கடவுள்கிட்ட நமக்காக பேசுவதற்காக புஷ்பத்தை கொடுத்தாங்க இல்லையா? இந்த புஷ்பத்துக்கு என்னன்னா மல்லிகை, முல்லை, தாமரை, அப்புறம் மனோரஞ்சிதம். இந்த மனோரஞ்சிதம்லாம் கம்முன்னு இருக்கும். பத்தா குறைக்கு ஏலக்காய் மலை இந்த மாதிரிலாம் போடுறப்போ நம்ம சென்ட் அடிச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சிவபெருமான் பார்க்குறான், யாரா அதை நமக்கு போட்டிருக்கிறா, சும்மா கம் ஜம்முன்னு இருக்குது அப்படிங்கிறான். அப்படி நினைக்கும் போது அந்த பூ சொல்லுமா, இந்த திருவண்ணாமலைக்காரர் எனக்கு வந்து இந்த என்னை வாங்கி என்னை தொடுத்துட்டாரு, தொடுத்ததுன்னா கோர்க்கிறது, ஆனாலும் நான் வலியோடு இருந்தேன், உன்னிடம் வர்றப்ப எனக்கு வலி இல்லாமல் இருக்குதுன்னு புஷ்பம் சொல்லுதான். கடவுள் பார்க்குறானா, என்னடா என் மேலே போட்ட உடனே உனக்கு வலி இல்லைங்கிறே, அப்போ அவன் போட்டவனுக்கு எவ்வளோ வலி இருக்கும், அவன் வலியை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாலை, இந்த புஷ்பம். அதில் வாசனை வர்றப்ப அதை ஜம்முன்னு கடவுள் உடனடியாக இருந்து, கடவுள் பார்த்தாலே பாதி பிரச்சனை சரியாயிருமா. அதனால் காட்டு பூவாக சம்மங்கி ஒரு சில பூக்களை தயவு கூர்ந்து அவாய்ட் பண்ணுங்க. அலங்கார பூவாக வச்சுக்கிட்டு கடவுளுக்கு ஒவ்வொன்றுக்கும் நுணுக்கம் சொல்லலை, கடவுளை கும்பிட்டு கஷ்டங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. அதே போல் நாம் நல்ல சென்டை அடிச்சுக்கிற மாதிரி கடவுளுக்கும் நல்ல புஷ்பங்களை சாத்தணும். உதிரி புஷ்பங்களை பாதங்களில் போடுறப்போ ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பூச்சொரி திருவிழான்னு ஒன்று வைக்கிறாங்க. அது உதிரி பூவை வந்து நம்ம கொடுக்குறது. அது எதற்காக அப்படின்னா, இந்த உதிரி புஷ்பங்களை கொண்டு போய் பாதத்தில் போடுறப்போ என்ன மென்மையாக இருக்குன்னு கடவுள் குனிஞ்சு பார்ப்பானா. நீனும் புஷ்பத்தை போய் குனிஞ்சு போடுற, அவன் உன்னை குனிஞ்சு பார்ப்பானா, உன் தலையெழுத்து கடவுளுக்கு தெரிஞ்சிருமா. ஆஹா, இவனெல்லாம் இவ்வளோ நாளாக நம்ம படைச்சிட்டு இவன் தலையெழுத்தை பார்க்கலையே, இவன் இவ்வளோ பெரிய கோபக்காரனாக இருக்கிறானா, அல்லது இவன் அடிக்கடி டிவியில் பார்த்து எல்லாத்துக்கும் உபன்யாசங்கிற பேரில் கொள்றானா, இவனை திருத்தி வைக்கிறேங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பானா.
தன்னுடைய தலையெழுத்தை படைச்சவனுக்கு உணர்த்துவதற்காகவும் அவனுக்கு ஒரு பாத கணக்காகவும் தான் உதிரி புஷ்பத்தை போடுறது. இப்படி புஷ்பங்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாம் தவறு இல்லை. தெரியாத விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சு சிரிச்சுக்கிட்டோம்னா கடவுளும் மகிழ்ச்சி, கடவுளுக்கு செய்த நமக்கும் மகிழ்ச்சின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா Nithra Aura என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணிக்கலாம், மிகவும் துல்லியமாக. அதுவும் 400 300 இல்லைங்க, வெறும் 149 ரூபாய் குறுகிய கால சலுகையாக. நம்ம Nithra Aura சேனலை லிங்க் கிளிக் செய்து ஜாதகம் கணித்தால் 2 ஜாதகம் வெறும் 79 ரூபாய் மட்டுமே.